நேத்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோல பார்த்தா சீமான் கட்சியில ஒரு வேட்பாளர் நின்னுக்குல அந்த பொண்ணு அது பேசுது. அது என்ன பேசுது? தருமபுரியில பார், நான் வந்து தோக்கடிச்சிட்டேன், பெருமையா பேசுது, அது சந்தோஷமா பேசுது. தருமபுரியில நான் சௌமியா அன்புமணியை தோக்கடிச்சிட்டேன், பெருமையா சந்தோஷமா சிரிச்சிட்டு பேசிட்டு. நீ யாரம்மா ஜெயிக்க வச்ச தருமபுரியில? திமுக காரன் ஜெயிக்க வச்சப்போ இதுதான் உங்களோட லட்சியமா? இதான் உங்க கட்சி கொள்கையா? பேசுறது தமிழர்கள் திராவிடம், அப்ப நீ யாரை ஜெயிக்க வச்சிருக்கிற? ஒரு திராவிட கட்சி ஜெயிச்சு வச்சிருக்கிய, அது பெருமையா உனக்கு? இப்போ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். அடுக்கு மொழியில பேசலாம், வசனம் பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனா கடைசியில உங்க கூட யாரு இருக்கிறது? நான் இருக்கிறேன், ஐயா இருப்பார், நாங்க இருப்போம். சும்மா பேசிட்டு போனோம் கிடையாது. நாங்கெல்லாம் உங்களுக்காக உண்மையில இருப்பவர்கள், இருக்கின்றவர்கள், போராடுகின்றவர்கள், உங்கள் உரிமைகளை மீட்டு தருகின்றவர்கள், உங்களுக்கு கல்வி கொடுக்கின்றவர்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்றவர்கள். எத்தனை போராட்டம் செய்ய நாங்க தயாரா இருக்கின்றோம். வாழ்க்கையே போராட்டம் தான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. எந்த நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம்? நீங்க இருக்கிறீங்கன்னு அந்த நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். உங்ககிட்ட நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த ஒற்றுமை எதிர்பார்க்கிறோம். ஒன்னா வாங்க, ஒற்றுமையா வாங்க. ஒன்னா நம்ம ஆயிட்டோம், நான் முடிஞ்சு போச்சு. இவங்க யாரு எல்லாம் ஓரம் கட்டிட்டு முடிச்சுட்டு போடணும். அதான் அந்த பயம் அவங்களுக்கு. அந்த பயம் தான் இருக்கு. பிரிச்சு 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 இந்த சமுதாயத்துக்கு சண்டை, அந்த சமுதாயத்தை மூட்டி விடுவாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுது. ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டா இவங்க கிட்ட பத்து கேஸ், அவன் மேல பத்து கேஸ், இவன் மேல பத்து கேஸ். அதுல குள்ளூரி ஆயது யாரு? திமுக. அதுல பிஹெச்டி பண்ணிருக்காங்க திமுக. அதனால இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள். இது ஏதோ இந்த தேர்தலுக்கு மட்டும் நான் பேசல. வரும் காலம், வரும் காலம் முக்கியமான காலம். நமக்கு யார் யாரோ ஆண்டாங்க, யார் யாரோ ஆண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தி இன்னைக்கு டெல்லியில போனா தமிழ்நாடா சிரிக்கிறான். என்னடா தமிழ்நாடு, அது குடியார நாடு இருக்காங்க. தமிழ்நாடா என்ன தமிழ்நாடு, அது கஞ்சா நாடுன்னு சொல்றான். தமிழ்நாடா அது தமிழ்நாடு, அது ஊழல் நாடு, லஞ்ச நாடுன்னு சொல்றான்.